ஹாய் வியூவர்ஸ், நம்முடைய யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் இந்த இனிமையான நேரத்தில் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைய பொழுது இறைவன் திருவருளால் உங்களுக்கும் எனக்கும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று இறைவனிடம் சிறப்பான பிரார்த்தனை வைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நல்ல விஷயங்கள் சம்மந்தப்பட்ட வீடியோ பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். வாங்க பதிவு என்னன்னு பார்க்கலாம். அதாவது எப்பேற்பட்ட ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நம்ம பின்னாடி மதிமயங்கி நம்ம பின்னாடியே வரத்துக்கு ஒரு விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, அவங்கள எப்படி நம்ம பின்னாடி வர வைக்கணும் அப்படின்னாக்க, இது கணவன் மனைவிக்கு தான், மற்ற யாரும் தப்பாக நினைக்க வேணாம். புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரு பிணக்கு, ஒரு சின்ன பிரச்சனைகள், ஒரு சண்டை சச்சரவுகள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் இந்த பதிவு போட்டிருக்கேன். மதிமயக்கி சொக்கு பொடி, இந்த சொக்கு பொடி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஒரு அதே போல் நான் போன பதிவில் சொன்ன மாதிரி அமாவாசை, பௌர்ணமி திதி, இல்லை சுக்கிரஹோரை, இந்த மாதிரி திதி, இந்த மாதிரி நேரங்களில் என்ன பண்ணிங்கனாக்கா கலர்ச்சிக்காய் கலர்ச்சிக்காய் என்ன பண்ணுவீங்க, அது ஒரு அஞ்சு கலர்ச்சிக்காய் எடுத்துங்க. ஆதம் ஆதம் வேர் இருக்குங்களா, ஆதம் வேர் வந்து அது ஒரு செடியோட வேர் ஒன்று எடுத்துங்க. நிலப்பனை கிழங்கு, நிலப்பனை இருக்குங்களா, நிலப்பனங்கிழங்கு அது ஒரு ஒரு பீஸ் எடுத்துங்க. அதே போல் பூனை வணங்கி வேர், பூனை வணங்கினாக்க குப்பை மேனி தான் பூனை வணங்கி, அது குப்பை மேனி வேர் ஒரு ரெண்டு வேர் எடுத்துங்க. தை வேலை, தை வேலை சொல்லுவாங்கன்னா தை வேலை செடின்னு உங்களுக்கு தெரியும். அது என்னக்கா வெள்ளை கலரில் இருக்கும், பூ பூக்கும். அது வந்து முள் முள்ளாக அதில் சைடில் சோனாக இருக்கும். அதனாக்கா தை வேலை. இது இந்த செடியோட வேர் ரெண்டு எடுத்துங்க. கரு ஊமத்தையோட விதை, கரு ஊமத்தையோட விதை வந்து ஒரு இருபது விதை எடுத்துங்க. அதே போலனாக்கா பிரம்மத்தண்டு, பிரம்மத்தண்டு இருக்குங்களா அந்த வேர், அது ஒரு மூணு எடுத்துங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா உரலில் இடிக்கணும். உரல் எல்லாம் கழுவத்தில் போட்டு இடிக்கணும். இடித்து இது ஒரு வெள்ளை துணி ஒன்று வாங்கிக்கணும். அந்த வெள்ளை துணியில் இது நல்லா தாராளமாக தடவி நிழலில் காய வைக்கணும். நிழலில் காய வச்சு இதை எடுத்து பத்திரப்படுத்திக்கணும். பத்திரப்படுத்திக்கிட்டு நான் சொன்னல சம்மந்தப்பட்ட பார்ட்டி யார் இருக்காங்களோ அவங்க மேலே இதை தூவணும். அதே போல் தப்பி தவறி உங்கள் மேலே தூவிக்காதீங்க. உங்களுக்கு அது மாதிரி ஏதாவது விஷயங்கள் நடந்துட போகுது எனக்கு அதை வந்து உங்கள் மனைவி இருக்காங்கன்னா உங்கள் மனைவி பிரச்சனை பண்ணுறாங்களா, அவங்க மேலே தூவி அவங்க கூட்டிகிட்டு வர்றது. இல்லை கணவன் வந்து தகாத உறவில் இருந்துட்டு வெளியில் எங்கேயோ இருந்துட்டு போய் இது வரமாட்டேன்னு சொல்கிறாரா, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இதை அவங்க மேலே தூவணும். தூவிட்ட பிறகு அவங்க என்ன சொன்னாலும் செய்வாங்க. குளிச்சிட்டாங்கன்னா அந்த சொக்கு பொடியோட தன்மை போயிடும். இதை வந்து நல்ல விஷயங்களுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. வேறு எதுவும் தவறான காரியங்களுக்கு பயன்படுத்தாதீங்க. தவறான காரியங்களுக்கு பயன்படுத்திங்கன்னா உங்கள் சந்ததி அழிஞ்சு போயிடும். அப்புறம் இறப்புக்கு பிறகு நரகம்தான் கிடைக்கும்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இது சித்தர்களோட வாக்கு. தயவு செஞ்சு தவறான நோக்கத்துக்கு மட்டும் யாரும் இந்த சொக்கு பொடியை பயன்படுத்த வேணாம். நல்ல விஷயங்களுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. இது நான் வசியம் சம்மந்தமாக போடுற பதிவுகள் எல்லாமே இந்த கணவன் மனைவி குடும்பத்தில் இருக்கிற பெற்றோர் பேச்சு கேட்காத பிள்ளைங்களுக்கு மட்டும்தான். தயவு செஞ்சு கள்ளக்காதலுக்கு யாரும் இதை கேட்க வேண்டாம். கள்ளக்காதல் நினச்சிட்டு தப்பாக யாரும் நம்ம கனெக்ட் பண்ணாதீங்க. நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் இதை நான் கொடுக்குறேன். தயவு செஞ்சு நல்ல விஷயங்களுக்கு மட்டும் நான் கொடுக்குறத பயன்படுத்திங்க. கள்ளக்காதல் மற்ற விஷயங்களை வந்து தவறான நோக்கத்துக்கு யாரும் கேட்க வேண்டாம்னு சொல்லி நான் உங்களை கோரிக்கை வைக்கிறேன். சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. அப்போ தான் அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நல்ல பதிவுகள் போடுறதுக்கு எனக்கு ஒரு ஆர்வம் வரும். தயவு செஞ்சு இதுவரையும் நம்ம சேனலுக்கு வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்துட்டீங்க, நல்ல விஷயந்தான். அதே போல் அடுத்தடுத்து எனக்கு சப்ஸ்கிரைபர் வரணும், வியூவர்ஸ் தொடர்ந்து வரணும். அப்படி வந்து நான் போடுற நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேரணும். தயவு செஞ்சு நம்ம வீடியோக்குள்ளே வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. அடுத்தடுத்து எனக்கு வீடியோ போடுறதுக்கு ஒரு ஆர்வம் அது மூலமாக திரும்பவும் கிடைக்குங்கிறது.